நம்ம வந்து ஆரி காட்டில் ஸ்மால் சைஸ் காட்டில் தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து நம்ம போடுறோம் பாருங்கள். எந்த டைட்டு லூஸு எப்படி வந்தாலுமே அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் துணியை கிளாத்தை இழுத்து கிளிப்பில் வந்து டைட் பண்ணிங்கன்னா கச்சிதமாக உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக வரும். ரொம்ப ஈஸியாக நல்ல ஃபாஸ்ட்டாக போடுறவங்க எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் த்ரீ டேஸில் முடிச்சிடலாம். அதே சிம்பிள் ஒர்க்காக இருந்தால் ஒன் டே போதுங்க, ஈஸியாக வந்து முடிச்சிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வந்து வாங்குறவங்க நீங்கள் வந்து ஒரு சின்ன ஐடியா, ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கூட நினச்சிக்கோங்க. பெரிய சைஸ் காட்டு வாங்கியிருக்கிறவங்களுக்கு கால் வந்து கீழே ஊனும் போது உங்களுக்கு வந்து வலிக்குது அப்படின்ற போது சின்னதாக ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு டப் ஸ்டூல் மாதிரி வரும், விற்குது. அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கால் வந்து கீழே இறங்கும் போது ஒரு மாதிரி வெயிட் தூக்கிறது கூட இருக்காது. ரொம்ப வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு கால் வலியும் இருக்காது. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு பில்லோ, எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பில்லோ மாதிரி வந்து நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த பில்லோவை வந்து காலுக்கு போட்டுட்டிங்கனாக்கா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணலாம். இது நான் ட்ரை பண்ணுறேன், அதனால உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணும்போது எல்லாமே சுகர் பீட்ஸ் எல்லாமே வந்து நான் இங்கே தான் வச்சு இப்படி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு ஃபுல்லாகவே வந்து த்ரெட்டு வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டு அது பிறகு தான் வந்து நம்ம பீட் ஒர்க்கே வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நான் எல்லா வேலையும் பார்க்கணும், எல்லா டைலரிங்கு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பார்த்துட்டு தான் இந்த ஆரி ஒர்க்குக்கு வந்து நான் மோஸ்ட்லி வந்து உக்காருவேன். இது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு த்ரீ டேஸில் வந்து என்னால் முடிக்க முடிஞ்சுது. இது என்னுடைய ஓன் ப்ளவுஸுன்றதுனால நான் வந்து டைமிங் எடுத்துக்கிட்டு அது பண்ணுவேன். இதே கஸ்டமர்துனாக்கா நம்ம சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடணும். ரெண்டாவது வந்து ஆளுங்க வந்து நம்ம வந்து போட்டு கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே பண்ண முடியாதுன்றதுனால ரொம்ப கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது அப்படின்னும் போது அந்த ப்ளவுஸ் வந்து நாங்களே இங்கே பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து நம்ம ப்ரிப்பேராக எந்தெந்த மெட்டீரியல் வேணும் நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம போடுற கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு ரொம்ப ஈஸியாக வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள் ஸ்லீவுக்கு. இவ்வளோதான் இதோட ஸ்லீவ் டிசைனு. கடைசியாக வந்து ஸ்லீவ் வந்து முடிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம கட்டிங் போட்டாச்சு.
ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஒன் சைட் கைடு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நீங்கள் வந்து போடும்போது உங்களுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால டபுள் சைடு கைடே வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறேன் நான். ஏன்னு கேட்டாக்கா நம்மளுக்கு கிட்ட ஒட்டு வரதா இருந்துச்சுனாக்கா அப்போ கண்டிப்பாக நீங்கள் சிங்கிள் கைட் போட்டு வந்து மாட்டிட்டு அது பிறகு ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பீடு வந்து எங்கேயாச்சும் உடையுது அப்படின்னா கவலைப்படாதீங்க. உடஞ்சிச்சுனாலும் எங்கே உடையுதோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் த்ரெட்டு உங்களுக்கு ஜர்தோசி த்ரெட்டுன்ட்டு கிடைக்கும். அதுதான் சுகர் பீட்ஸ்க்கு உள்ளே போகும். அந்த த்ரெட்டை வாங்கி எங்கே போயிருக்கோ அங்கேருந்து ஒரு நாலு ஸ்டிச்சஸ் தச்சுட்டு அது பிறகு பீடை வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம முன்னாடியே வந்து அளவுங்களை போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இன்கேஸ் ஏதாச்சும் இந்த மாதிரி தப்பாயிடுச்சு இல்லை உடஞ்சிடுச்சு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதுக்கான சொல்யூஷன்ஸும் வந்து நம்ம வந்து தேடி தான் அது போட முடியும். இப்போ நான் வந்து ஏற்கனவே மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு இந்த அளவுல வந்து கரெக்டாக இருக்கான்றத இந்த பாருங்க, இன்னொரு ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணிட்டேன். கரெக்டாக இருக்கான்றத பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அளந்து எடுத்து இதை வந்து வச்சிடலாம். அதுக்கடுத்து இது பேக்கு. இந்த பேக் பார்ட் வந்து நான் வந்து ஏற்கனவே போட்டுட்டேன். நான் போடும்போது காட்ட முடியல. பட் இருந்தாலும் நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளாத் லைனிங் கிளாத்தோ இல்லை வந்து ஸ்டிப்பான டூ பை டூ கிளாத்தோ அந்த கிளாத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பத்துக்கு பத்து இல்லை வந்து பதினொன்றுக்கு பதினொன்று அந்த அளவில் வந்து இந்த கிளாத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைனிங்கோட சேர்த்து ஒரு தையல் போட்டுடுங்க. ஃபஸ்ட்டே இப்படி வந்து லைனிங்கோட சேர்த்து ஒரு தையல் போட்டுட்டிங்கனாக்கா அது என்ன ஒன்றா திக்காக இருக்கும் நம்மளுக்கு கிளாத்து. அப்போ ஆரி பிளவுஸுக்கு எப்பவுமே இந்த மாதிரி நீங்கள் கேன்வாஸே வைக்க முடியல அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஒரு திக்கு கிளாத், இப்போ நான் டூ பை டூ கிளாத் தான் போட்டிருக்கேன் அதுக்கு, அந்த மாதிரி ஒரு திக்கு கிளாத்தை வந்து நீங்கள் வச்சு போட்டிங்கனாக்கா அந்த நெக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி இழவிட்டா மாதிரியோ இல்லை ரொம்ப வந்து தின்னாவோ தெரியாது. ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பார்ட்டு, பேக்குக்கும் இன்ட்டு இருக்கும், லைனிங் பார்ட்டுக்கும் இன்ட்டு இருக்கும். இதை வந்து மாற்றி இப்படி நம்ம வந்து வச்சுக்கணும். அப்போதான் வந்து இது வந்து இந்த கிளாத்து கலர் வந்து டிஃபர் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த கிளாத்தும் லைனிங்கும் உள்ளே போயிடும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்றதை பின் பண்ணிக்கோங்க. இந்த பால் பாயிண்ட் பின் இருக்கும் இல்லையா, அந்த பின்னை வந்து நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. சென்டருக்கு சென்டருக்கு ஒரு சிசர் கட் போடுங்க. ஏன்னா சென்டர் சென்டர் வந்து கரெக்டாக உக்காரணும். அப்படி உக்காரலைன்னாக்கா ஷோல்டர் வந்து வித்தியாசப்பட்டுடும். அப்போ நம்மளுக்கு ஷோல்டர் வந்து ஒன்று பெருசும் ஒன்று சின்னதுமா கண்டிப்பாக வருங்க. நிறைய இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து பின் பண்ணிடுறது ரொம்ப சேஃப் நம்மளுக்கு. இப்போ நான் வந்து இதில் வந்து டபுள் சைடு ஃபுட்டு வந்து கட் எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம சிங்கிள் ஃபுட் தான் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால நான் டபுள் சைடு கைடை வந்து மாற்றிட்டு சிங்கிள் பூட்டை வந்து மாட்டிடுறேன். மாட்டிட்டு நல்லா நெட்டை வந்து நல்லா ட்ரிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா திடீர்னு வந்து நம்ம ஒரு ஸ்டோனில் பட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா நெட்டும் லூஸ் ஆகுது. ஒரு வாட்டி அந்த மாதிரி ஆயிடுத்து. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த ஸ்டிச்சிங் வந்து ஜரி த்ரெட்ல வந்து மூணு தையல் போடுங்க. சேஃப் ரொம்ப நல்லதுங்க. அது மூணு தையல் போட்டிங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஒட்டி பண்றீங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த மூணு தையலுக்கு நம்மளுக்கு அந்த கைடு வந்து கரெக்டாக உக்காந்துரும். அப்போ வந்து அங்கேயும் ஒரு தையல் வந்து நம்ம ஈஸியாக போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணிட்டோம் இல்லையா, இந்த பின்னெல்லாம் கழட்டிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணோமான்றது ஒரு வாட்டி பார்த்துட்டு அந்த அளவுல இருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து நம்ம வந்து கிளாத்தை விட்டுட்டு அந்த நெக்கோட கிளாத் விட்டுட்டு நீங்க கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்து குறையாது. அதுக்கடுத்து நம்ம வந்து இங்கே இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் ஒன்று கொடுத்தோம் இல்லையா, அந்த பீஸை ரவுண்டா நீங்க கட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா வந்து ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்காது. ஏன்னு கேட்டால் கிளாத்து மெயின் பீஸ் வந்து நல்லா திக்காக இருக்கு. அதனால வந்து அது சரியா உள்ள போயிடும், நல்லா தெரியாது நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்டா. அதுக்கடுத்து சின்ன சின்னதாக நாச்சஸ் போட்டுடுங்க. இந்த நாச்சஸ் தான் நம்மளுக்கு திருப்பறதுக்கான ஈஸி வேவா இருக்கும் உங்களுக்கு. இப்படியே வச்சு லைனிங்கும் மெயின் பீஸும் பாருங்க, இப்படி வச்சுட்டு கரெக்டா நல்லா வந்து உள்ள வந்து அழுத்திக்கோங்க. இந்த லைனிங்கும் இதுவும் உள்ள அழுத்திட்டு அது பிறகு வந்து நீங்க கைடை வந்து புடிச்சுக்கோங்க. கைடு வந்து பார்த்து வாங்கணும். கைடு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு வரும். ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம செட் பண்ணிட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது கூட. அதனால நல்லதா பார்த்து, இது நான் ரொம்ப நாளாக இந்த கைடு ஒண்டி தான் யூஸ் பண்றேன், வேற எந்த கைடும் எனக்கு செட் ஆகிறது இல்லை. இப்போ கரெக்டாக அந்த ஒன் சைடில் கைடில் நம்ம வந்து இந்த ஸ்டிச்சிங் வந்து போட்டுட்டோம்னா அதையும் வந்து அந்த த்ரெட்டு நம்ம ஜரி த்ரெட்டு போட்டிருக்கோம். மூணு தையல் போட்டிருக்கேன் செயின் ஸ்டிச்சு. அந்த மூணு செயின் ஸ்டிச்சுக்கு தான் இந்த தையல் வந்து போடணும். ஏன்னு கேட்டால் நம்ம அதுக்கு அடுத்து வந்து பீடு ஒர்க் கொடுத்துட்டோம். அதனால தான் வந்து நம்ம வந்து இந்த தையல் வந்து போடுற மாதிரி இருக்கும். இப்போ போட்டு முடிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இது வந்து இப்படி இருக்கு இல்லைங்கன்னா தைக்கும் போது நல்லா கரெக்டாக வந்து நம்மளுக்கு ப்ராடாகவே கிடச்சிடும். இப்போ எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து ஃப்ரண்ட் இது ஃப்ரண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தான். நம்ம அந்த தையலுக்கு கிளாத்து வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் தையல் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்து குட்டி தையல் வைங்க, ரெண்டு பாயிண்ட் வைங்க. ஜெம்சி மிஷினில் ரெண்டு பாயிண்ட் நாலு பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பாயிண்டில் வச்சிங்கன்னா நெருக்க தையல் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரவுண்டு கரெக்டாக வந்துடும். அதனால நெருக்க தையல் வச்சு நெக்குக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நெருக்க தையல் வைங்க. பிரிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து நெருக்க தையல் வந்து யூஸ் ஆகாதுங்க. பிரிக்காமல் ஸ்டிச் பண்ணுறவங்க நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சில் தாராளமாக வச்சுட்டு தைச்சிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து சிங்கிள் பூட்டை வந்து கட் பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். ஏன்னாக்கா நம்ம இப்போ டபுள் பூட்டில் தான் நம்மளுக்கு வேலை. ஏன்னா சிங்கிள் பூட் வச்சே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணாதீங்க, அது ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். மீதி எல்லாம் வந்து கிளாத்தை வந்து மொத்தத்தையும் அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாம் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாட் வந்து போட்டுக்கலாம். டாட் போடும்போது சென்டர் டாட் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து இந்த கொக்கி பட்டி ஐப்பட்டி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு டாட்டு வர்றது, அதுக்கடுத்து ஹார்ம் ஹோல் டாட்டு. இந்த மூணு டாட்டும் வந்து ஸ்டேபிளாக வந்து நீங்கள் டபுள் ஸ்டிச்சும் போட்டுக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக ஒரு வாட்டிக்கு அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அளவில் கரெக்டாக ஷேப் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக வச்சு நீங்கள் பார்த்துடலாம். இப்போ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இப்போ பட்டி பீஸு பட்டி வச்சு இப்படி தான் நான் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து தைச்சிட்டு ஓவர்லாக் போட்டுடுவோம். அதனால ரெண்டு சைடுக்கும் வந்து இப்போ இந்த பட்டி இதெல்லாம் வந்து நம்ம இன்னொன்றும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா கிளாத் வந்து பார்டர் பக்கம் வந்துச்சு, அது ஃப்ரண்ட் சைடாக வந்து வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒன்றா இருக்கான்றது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்துருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து பட்டியை வந்து சேர்த்துடலாம். ப்ளவுஸில் ஃப்ரண்ட் பார்ட்டில் அழகாக வந்து ஆஃப் இன்ச் கைட் லைனை விட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அது ஓவர்லாக் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டபுள்ஸ் டபுளில் வந்து போட்டுக்கிறது மஸ்ட்டு, நல்லதும் கூட. இப்போ வந்து நான் வந்து இது ரெண்டு பட்டியை வந்து இப்போ வச்சாச்சு, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கடுத்து வந்து நம்ம கொக்கி பட்டி ஐப்பட்டி வைக்கிறோம். இது ஐப்பட்டிக்கான ப பட்டி பீஸு. இது வந்து லைனிங் பீஸும் மெயின் பீஸும் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ வந்து ஐ கட்டும்போது உங்களுக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கும், டக்குன்னு வந்து பிஞ்சு போகாத மாதிரியும் உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. சிங்கிளாகவும் வச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் இப்படி பண்ணிங்கன்னா திக்கு இருக்கும். இப்போ இந்த பக்கமும் வந்து நம்ம வந்து ஐப்பட்டி இது வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த ப்ரொஃபஷ்னலாக உங்களுக்கு அந்த அளந்து வரும் இல்லையா, அதனால அந்த அளவு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வரும். இப்போ இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம நெக்கு வந்து அடித்து திருப்பதுனால இதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ இதை வந்து கொக்கி பட்டி வைக்கிறோம். கொக்கி பட்டி வந்து ஃப்ரண்ட் சைடுக்காக வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சில் கொக்கி பட்டி, மூணு இன்ச்சில் ஐப்பட்டி, இதுதான் மெஷர்மெண்ட் வச்சுக்கணும். பட்டியை வந்து தச்சுட்டு மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த நெக்கு தைக்கும் போது நம்ம பீட்ஸில் வந்து வருதா அப்படின்றத பார்த்துக்கணும். அப்படி வரா மாதிரி இருந்தாக்கா அதை வந்து ஹெம்மிங் பண்ணி ஆகணும். அப்படி வரலன்னாக்கா நீங்கள் வந்து நிதானமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கான நல்லா ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த வந்து பீட்ஸ் வந்து நிதானமாக நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா வந்து அந்த இடத்துல ஸ்டிச்சிங் தான் நம்ம வந்து அமீபா ஸ்டிச் தான் வந்திருக்கு, அதனால் தையல் போட்டோம். இப்போ வந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவு வந்து இந்த அளவு வந்து நம்ம எவ்வளோ அளவு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மார்க்கிங் வந்து கொடுத்துட்டேன். இப்போ ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இதை ஜாயின் பண்ணும்போது டபுள் டபுள் தையல் போட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஓவர்லாக் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓவர்லாக் இருந்த இல்லைன்னாக்கா நம்ம ரெண்டு தையல் போட்டுட்டு அந்த இடத்துல மடித்து விட்டுட்டிங்கன்னாலும் அது அப்படியே அழகாக வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கான்றது ஒன்ஸ் வந்து செக் பண்ணிப்பேன். செக் பண்ணிட்டீங்கன்னா பட்டி வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து மூவிங் ஆகிடும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஷோல்டராண்ட நான் வந்து ஒரு தையல் போடுறேன். இது எதுக்குன்னாக்கா நம்ம ஷோல்டரும் ஷோல்டரும் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு திரும்பி ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிடுறேன். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பீடு எங்கேயாச்சும் வருதான்றது பார்த்துக்கிட்டு கையை தடவி தடவி பார்த்து அது பிறகு வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பீடு கூட உடையாது. நம்ம ஏன்னா ஏன்னா நம்ம அளவு போடும்போதே அந்த அளவில் தான் போட்டிருப்போம். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணியே போடுங்க. அப்போ தையலுக்கு வந்து உங்களுக்கு எந்த பக்கமும் பீடு வந்து இடிக்காது. அப்படி இடிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பீடை கழட்டிட்டு நான் சொன்ன மாதிரி நீடில் பீடை வந்து அப்புறமா ஸ்டிச் பண்ணியே தான் ஆகணும். அதனால் ஒன்ஸ் மார்க் பண்ணும்போதே ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தையல் வந்து அழகாக விழுந்துருங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கைக்கு வந்து நம்ம ஓவர்லாக் பண்ணியாச்சு. அதோட கை அளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து நீட்டாக வந்து கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து ஒரு தையல். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அயனிங் போட்டுக்கோங்க. அயனிங் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தையல் போடும்போது ஸ்ட்ரெயிட்டாக ஒரே தையல் மாதிரி உங்களுக்கு அழகாக வந்துடும். அப்போ வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இன்னுமே அழகாக வந்து உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் போடும்போதே வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணிவிட்டு அதை ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்கும்போது ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ப்ளவுஸ் வந்து முடிக்க போகிறோம். நான் மூணு தையல் போட்டுக்கோங்க. கால் இன்ச்சு கால் இன்ச்சில் மூணு தையல் போட்டுட்டு நம்ம ஓவர்லாக் வந்து போட்டுட்டோம்னாக்கா ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கனாக்கா எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் வந்து கட் பண்ணிடுறேன். கை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து இதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம ப்ளவுஸ் முடிச்சாச்சு இல்லையா, அந்த வீடியோ ஃபுல்லாக ப்ளவுஸ் இப்படி தான் வந்து ரெடி ஆச்சுன்றது. இது நானே வந்து கையில் எடுக்கிறதுனால யாரும் வந்து எடுக்கலை, நான் ஒண்டியே எடுக்கிறதுனால உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம் பாருங்கள். ஒரு மிரரில் அமீபா ஸ்டிச் வச்சு பீட் வச்சு இது ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகாக வந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கையிலேயே அந்த பார்டர் இருந்தது பார்த்தீங்களா, அந்த பார்டரை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேங்க. அந்த சாரீலையும் அந்த பார்டர் வர்றதுனால அதையே வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்து இந்த ப்ளவுஸ் வந்து வந்ததுங்க. சூப்பராக வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
முயல் மயில் குயில்கள் காணும் வெண்ணிலா வானோடு தீட்டி வைத்ததால் தரை இறங்கி வந்து ஆடுகின்றது.